Welcome to Mani Talkies. குடும்பஸ்தன் இது வந்து ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கத்தில் வெளிவந்த முதல் திரைப்படம். ஒரு சீரியஸான கதையை வந்துட்டு நல்ல ஒரு நகைச்சுவை கலந்து சிறப்பாக கொடுத்துருக்காரு. அதாவது வந்துட்டு ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு வேலை இல்லாமல் போனால் என்ன பிரச்சனை ஆகுங்கிறத வந்துட்டு ஒரு அது வந்து ஒரு ஒரு சீரியஸான விஷயந்தான். அதை வந்துட்டு ஒரு நகைச்சுவை உணர்வோடு கொடுத்தது வந்துட்டு பெரிய திறமை தான் வேணும். மணிகண்டன், அதாவது வந்து நவீன் கேரக்டர் வந்து ஒரு ஒரு ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாப்புல வீட்டை எதிர்த்து. அவன் அதாவது வந்து ரெண்டு ஜாதியாக வேறு வேறு ஜாதி. இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் வந்துட்டு நவீன் குடும்பத்தில் வந்து அந்த பொண்ணை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் வந்து அந்த பொண்ணை வந்து அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நகைச்சுவையாக தான் கொண்டு போயிருக்காங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு கன்சீவ் ஆகுது. இவன் வந்து ஒரு விளம்பர கம்பெனியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் நவீன். இப்போ அந்த கன்சீவ் ஆன டயத்தில் வந்துக்கிட்டு எதிர்பாராத சூழலில் வந்து அவனுக்கு வந்து வேலை போயிடுது. இப்போ வீட்டில் வந்து ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டு. பொண்ணு வந்து இந்த ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அதுக்கு வந்து ஐஏஎஸ் ஆகணுங்கிறது அவளுடைய கனவு. அது வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அம்மாவுக்கு வந்துட்டு ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிற ஒரு பிளானிங்கு. அப்பாவுக்கு வந்துட்டு வீட்டு வந்து பழமையான வீடாக இருக்குது, அதை வந்து இடித்து கட்டணுங்கிற சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணுறாரு. இப்படி வந்துட்டு இந்த மாதிரி சூழலில் அவனுக்கு வேலை போனால் எப்படி இருக்கும்? இதுக்கு இடையில வந்துட்டு இவனோட அக்கா வீட்டுக்காரர் வந்துட்டு இவன் வந்து ஒரு திறமை இல்லாதங்கிற வந்து ஆரம்பத்துலேருந்தே அவருடைய மனசில் இறக்கியிருக்காரு. இப்போ வந்து இந்த சூழ்நிலை தெரிஞ்சுன்னா அக்கா புருஷன் நம்ம இன்னும் வந்து கேவலமாக நினைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு வேலை போன விஷயத்த வந்து வீட்டுக்கு தெரியாமல் அவன் எப்படி சமாளித்து மீடேறாங்கிறது தான் கதை. உங்கள்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் அவங்க கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி அதுவும் செ ஃபஸ்ட் ஹாஃபுடைய அந்த எனர்ஜி வந்து செகண்ட் ஹாஃபில் இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படத்தை தான் கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு சில குறைகள் இருக்குது. அது நான் வந்து அந்த குடிச்சிட்டு சலம்பல் பண்ணுறது தான் வந்து பெரிய காமெடின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கேரக்டர் வந்து ப பண்ணுறாங்க. பிரசன்னா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ரைட்டரு டைலாக் அவர் எழுதியிருக்காரு. அவர் ஒரு நடிச்சிருக்காரு நினைக்கிறேன். அவர் அப்புறம் வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட்டு ஜென்சன் திவாகர்னு ஒரு ஆர்டிஸ்ட். இவங்கெல்லாம் வந்து குடிச்சிட்டு சம அந்த சலவல சலம்பல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கா அது எரி எரிச்சல் தான் உண்டு உண்டு பண்ணுது. மற்றபடி வந்துட்டு சின்ன சின்ன குறைகள் தவிர மற்றபடி வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் குடும்பஸ்தன். அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.